அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நினைத்ததை அடையும் நவகிரக மந்திரங்கள். அதுக்கு முன்னாடி உங்களோட சந்தேகங்களை எங்களுக்கு யாரும் மெயில் அனுப்ப வேண்டாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்லேயே கொடுங்க. ஏதாவது பர்சனல் சந்தேகம் இல்லை எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களோட Facebook பேஜஸோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல வந்து நீங்க எங்களோட இன்பாக்ஸ்ல கொடுத்தீங்கன்னா அதுக்கான ரிப்ளை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த டைம் நம்ம பார்க்க வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நவகிரகங்களோட மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். நம்மளோட ஜாதகப்படி நமக்கு அதிபதி ஏதாவது ஒரு நவகிரகம் இருப்பாரு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவரை கெட்டியா புடிச்சுக்கிட்டா மட்டுமே போதும், நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம அவரே நம்மளை நல்லா பார்த்துப்பாரு. அவரோட மந்திரங்கள் தினமும் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது 27 முறை நீங்க சொல்லிட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கு மேல உங்களால எவ்வளவு முடியுமோ 9 வரிசையில நீங்க அதை வந்து சொல்லிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு, அதனால சில பேருக்கு பிரச்சனை, சில தோஷங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்குரிய மந்திரங்கள் எடுத்து நீங்க டெய்லியும் வந்து அந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்கனாலும் அந்த கிரகம் வலுப்பெற்று அதனால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க அதுல இருந்து தப்பிக்க முடியும். அதனால இந்த நவகிரக மந்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை பார்த்துட்டு நீங்க இந்த நவகிரக மந்திரங்கள் தினமும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாவே போதும், உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் படிப்படியே குறைய ஆரம்பிச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்க எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் நல்ல விஷயமா இருந்து அதனால உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. இது வந்து ஜோதிட பூர்வமா சொன்ன விஷயம், அதனால எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. மிக்க நன்றி.